Hello friends, welcome to serial neram. இப்போ 317 எபிசோடு தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போன தடவை இதில் முடித்தோம்னா சக்தியை கொலை பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்துட்டுருக்காங்க, அவன் கத்தி எடுத்துக்குள்ளே குத்த போகிறாங்கன்னு சொல்லி முடித்தோம். இப்போ அதோடய கண்டினியூ. சக்தி எல்லாரும் கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்காப்புல. அப்புறம் 3 பேரும் பிடிச்சி சக்தியை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அந்த நாலாவது ஆள் கத்தி எடுத்து சக்தியை கொலை பண்ணுறதுக்காக வேகமாக முயற்சி பண்ணி வந்துட்டுருக்காப்புல. வேகமாக கத்தி எடுத்து குத்த வராப்புல. நான் கூட சரி குத்திடுவாப்புல எதுவும் பிரச்சனை ஆயிரும்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் அது திடீர்னு ஒரு சஸ்பென்ஸாக ஒரு டேர்ன் ஓவர் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. என்ன டேர்ன் அவுட் அப்படின்னா, கரெக்டாக அவன் கத்தியை குத்த வரும்போது பின்னாடின்னு அவன் ஹெட் ஷூட்டு ஆகி துப்பாக்கி மண்டையில் துப்பாக்கி குண்டடி போட்டு அப்படி கீழே விழுந்துட்டான். யாரா சுட்டது, எங்கிட்ட இருந்துடா சுட்டாங்கன்னு சொல்லி எல்லா பேருக்கும் ஒரு ஆச்சரியம். பார்த்தா தூரத்துலேருந்து யாரோ ஒரு 2 பேர் துப்பாக்கியை வச்சு அவனை ஹெட் ஷூட் பண்ணிவிட்டு ஹெட் ஷூட் பண்ணிட்டாங்க. பண்ணோன்னே அப்படியே எல்லா பேருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. யார் அப்புறம் மறுபடியும் நம்மளை கொல்ல போகிறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த சக்தியை பிடிச்சிருக்க 3 பேரும் சக்தி கையை விட்டுட்டு வேகமாக வாடா தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. சக்தியும் அப்படியே அந்த டென்ஷனில் ஒன்றும் பண்ண தெரியாமல் அப்படியே கீழே உட்காந்துட்டாப்புல. உட்காந்தோன்னே அந்த ஏதோ ஒரு குரூப் வந்து சக்தியை அந்த ஹெட்ஷூட் பண்ண குரூப் யார் என்ன ஏதுன்னு தெரில. அவங்க அந்த எதிரியை சுட்டுட்டு சக்தியை ஒன்றும் பண்ணாமல் என்ன எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பட் யார் என்ன ஏதுன்றதை அதை காமிக்கவே இல்லை. உடனே அந்த பெரியவர் பின்னாடி வந்து கேட்குறப்பல, எப்போ அது ரொம்ப பெரிய டேஞ்சரான இடமா இருக்கும் போலயே, நீ தேடி வந்த ஆட்கள் ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க, பேசாமல் திரும்பி போயிடும் இப்போ அப்படின்னு சொன்னோடனே, இல்லைப்பா போய் தான் ஆகணும், நீங்கள் வேணால் திரும்பி போங்க அப்படின்னு சொன்னோடனே, பரவாயில்லப்பா நான் வந்துட்டேன், நான் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட போகிறாப்புல. இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சக்திகிட்ட கேட்டவன், சக்தி வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, அவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு காப்பாற்றுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்க போய் கண்ணதாசன்றவரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு இந்த வீட்டு பக்கம் வீட்டில் காமிக்கிறாங்க. வீட்டில் அப்படியே ரேணுகா புலம்பிகிட்ருக்கா. பாரு அன்னைக்கே சக்தி ராமேஸ்வரம் போகும்போதே போ போ போய் தான் பாரேன் அப்படின்னு குணசேகரன் சொன்னால் பிள்ளையே, இப்போ அது மாதிரியே தான் ஆட்களை வச்சு அங்கே ஏதோ பண்ணிகிட்ருப்பார் போல், அதனால தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, என்ன நடக்குது எது நடக்க போதும் டென்ஷனாகவே இருக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. தர்ஷினியும் ஃபோன் போட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கா. ஃபோன் என்ன நேரம் பார்த்தாலும் not reachable ஆகிட்டே இருக்குது. உடனே நந்தினி சொல்கிறா, அந்த மாதிரி நான் அன்னைக்கு யார்கிட்டயும் ஃபோன் பண்ணி ராமேஸ்வரம் எவ்வளோ டவரில் இருக்குன்னு சொல்லி கேட்டலப்பா, அவங்ககிட்டே ஃபோன் பண்ணி கேளு, சக்தி எந்த தூரத்தில் இருக்காருன்னு சொல்லி கேட்டு பாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி தர்ஷினி சொல்ல ட்ரை பண்ணிகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் மறுபடியும் ராமேஸ்வரத்தை காமிக்கிறாங்க. அப்படியே சக்தி வந்து எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்த்துட்டு போயிருக்காப்புல, யாருக்கும் இந்த கண்ணதாசன்றவர் தெரியலன்றாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு இடத்துல வந்து கேட்கும்போது ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட கேட்டோடனே அவர் சொல்கிறாப்புல, இவர் உள்ளதாக இருக்கார், வாங்க உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் காமிக்கிறாப்புல. சாமி உங்களை பார்க்குறதுக்கு ஆள் 2 பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவர் போயிட்டாப்புல. அப்படியே என்ன ஏதுன்னு அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போயிட்டாப்புல. போனோடனே அப்படியே அந்த இது பார்த்து நீங்கள் செல்லப்பா தானே அப்படின்னு சொல்லி அந்த கூட வந்த பெரியவர் அந்த சாமி கரெக்டாக அடையாளம் பார்த்தோன்னே, ஆமாம் சாமி கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னோடனே, தம்பி ஏதோ முக்கியமான விஷயம் என்கிட்ட பேச வந்திருக்கு, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சாமி சக்தியை கூப்பிட்டு போயிட்டாப்புல. போனோடனே கரெக்டாக அந்த சமயம் பார்த்து அவருக்கு சக்திக்கு ரீச்சபிள் ஏரியாவில் வந்துருச்சு ஃபோனை. உடனே இங்கே ஜனனி ட்ரை பண்ணோடனே அப்படியே கரெக்டாக சக்தி அந்த ரிங் அடிக்கும், டக்குன்னு ஃபோன் எடுத்து சாமிகிட்ட முதல்ல பேசணும்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டு ஃபோனை உள்ளே வச்சிட்டாப்புல. பார்த்தா அவர் கட் பண்ணவே இல்லை, அதை அட்டன் பண்ணிட்டாப்புல தெரியாமல். அது அவருக்கே தெரியல, பாக்கெட்டில் வச்சிருந்தது. அதை ஜனனி பார்த்துட்டு இருக்கா. என்னாச்சுன்னு சொல்லி நந்தினி கேட்க, இந்த மாதிரி சக்தி அட்டன் பண்ணிட்டா எதுவும் பேச மாட்டேன், என்ன எதுன்னு தெரில அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஸ்பீக்கரில் போட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. உடனே சாமி சொல்கிறாப்புல, நீ இப்போ வரும்போது ஒரு குரூப் ஒன்றை கொல்ல பார்த்துச்சோ அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் சாமி அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே அங்கே ஆப்போசிட்டில் கேட்டுட்டு இருக்க ஜனனிக்கு நந்தினி ரேணுகா 3 பேருக்கு ஷாக் ஆகிடுச்சு. எதுவுமே பேசாமல் கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்படியே அப்போ ஒரு குரூப் ஒன்றை வந்து காப்பாற்றிருக்குமே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் சாமி காப்பாற்றுச்சு, நீங்கள் அது நீங்கள் அனுப்பிச்சி விட்ட குரூப்பு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கெல்லாம் எந்த ஒரு குரூப்பும் கிடையாது, எனக்கு அந்த ஈஸ்வரன் மட்டும்தான் துணை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சாமி சொல்கிறாப்புல, சாமி எதுக்கா என்னை கொல்ல பார்த்தா என்ன ஏதுன்னு தெரில, அது உங்கள் அண்ணன் அனுப்பிச்சி விட்டா, உங்கள் அண்ணன் ஆதி குணசேகர் அனுப்பிச்சி விட்ட ஆளுக்கு தான் அப்படின்னு சொல்லி சாமி சொல்ல, சாமி அது ஒரு சின்ன விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை காமிச்சோன்னே அந்த சாமி பார்த்து சொல்கிறாப்புல, இது வந்து தேவகி எழுதுனது, அந்த தேவகி எழுதின லெட்ரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஆமாம் இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னேன், எங்கே இருக்காங்களாம் தெரியாதுப்பா அப்படின்னு சொன்னால், என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி சக்தி கேட்க சொல்கிறாப்புல, இந்த மாதிரி தேவகியும் அவங்க அப்பா ஹரிஹரன் அவங்க அம்மா 3 பேரும் இங்கே ராமேஸ்வரத்துக்கு ஒரு இது சாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு தடவை வந்தாங்க. அந்த சமயம் பார்த்து தனுஷ்கோடியில் புயல் ஏற்பட்டதுனால அவங்க அம்மா அந்த புயலில் சிக்கி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க திரும்பி அவங்க ஊருக்கு நார்த் இந்தியாவுக்கு நேபாளத்தை சேர்ந்ததுனால நார்த் இந்தியாவுக்கு போகிறதுக்கே மனசு வரல. அதனால் அங்கே உள்ள சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு அப்படியே இங்கேயே வந்து செட்டில் ஆகிடலாம்னு சொல்லி இங்கேயே ஒரு இடத்த வாங்கி இங்கேயே வீடை கட்டிட்டு இங்கேயே இருந்துக்கிட்டாங்க. அப்போ தான் பழக்கமானார் உங்கள் அப்பா, அதாவது உங்கள் ஆதி குணசேகரனுடைய அப்பா, உன்னுடைய அப்பா வந்து ஆதிமுத்து அவங்களுக்கு பழக்கமானார். இந்த மாதிரி நார்த் இந்தியாவில் வந்து இருந்து இங்கே வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்போ அந்த அவர் பண்ணுற உதவிகள் எல்லாத்தையும் அந்த இது அவங்க தேவகியோட அப்பா ஹரிகரனுக்கு பிடிச்சி போய், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நம்ம பொண்ணவே இவர் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி ஆதிமுத்துட்ட கேட்க, ஆதிமுத்து வந்து இல்லை கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிட்டாப்புல. கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி பொய்யை சொன்னோன்னே சரி இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மருமகன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பொண்ணு தேவகியை அவங்க அப்பா ஆதிமுத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து ஆண் குழந்தையும் பிறந்துருச்சு.
அப்புறம் ரொம்ப நாள் நல்லா சந்தோஷமாக தான் போயிட்டுருந்துச்சு. இவர் கல்யாணமானது இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் தெரில. தென்காசியில் இருந்த குணசேகரன் குடும்பத்துக்கும் இங்கே உள்ள அவங்க தேவகி குடும்பத்துக்கும் அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்றது தெரியவே இல்லை. சரியா? அது தெரியாமல் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் இதே மாதிரி இருக்கும்போது தான் அவங்க அப்பா ஆதிமுத்துவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அந்த சமயம் பார்த்து இந்த மாதிரி கூட கல்யாணம் முடித்தது என்ன ஏது அப்படின்றத ஃபுல்லாக உங்கள் அண்ணன் ஆதி குணசேகரன்ட்ட உங்கள் அப்பா சொல்லிட்டார். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட உங்கள் அண்ணன் ஆதி குணசேகரன் எங்கே நம்மளுக்கு வந்த சொத்தெல்லாம் திரும்பி போயிருமோன்ற ஒரு பயத்தில் நேருக்கு நேராக இங்கே தனுஷ்கோடி வந்து அந்த தேவகியோட வீட்டுக்கு போய் பார்த்தான். அப்படியே அந்த இது ஓல்டு மெமரிஸ் அப்படியே கேமராவில் காட்டுறாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு போகிறான் ஆதி குணசேகரன் இளமையான கேரக்டரில். அப்படியே உள்ளே போனோன்னே வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தேவகி வராங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நீங்கள் யாருன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்டோன்னே நான் வந்து ஆதிமுத்துவோடைய தேவகி ஆதிமுத்துவோடைய ஒய்ஃபு அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஆதிமுத்துவோட ஒய்ஃபா? அப்போ நான் அப்புறம் எங்கள் அம்மா யார்? ஒழுங்காக ஆதிமுத்தோட ஒய்ஃப் ஒய்ஃப்னு சொல்லிட்டு இருந்தால் கொன்றுவேன், ஒழுங்காக பேசி விரட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் இன்னொரு பையன் பின்னாடி இருந்து வரான். இது யாருன்னு சொன்னோடனே எங்கள் பையன். உன் பையன்னா ஆதிமுத்துவுக்கும் எனக்கும் பிறந்த பையன் அப்படின்னு சொல்லி தேவகி சொல்ல, என்னது ஆதிமுத்துக்கு உனக்கு பிறந்த பையன்? ஆதிமுத்துவுக்கும் எங்கள் அம்மா விசாலாட்சிக்கும் பிறந்த மூத்த பிள்ளை நான் தான். இவ எவன்னு எனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ஒழுங்காக பேசி விரட்டி விடலான்னு தான் பார்த்தேன், இல்லை உங்களை கொன்று புதைச்சி போட்டுருவேன். ஒழுங்காக இங்கே இடத்த விட்டு இந்த தனுஷ்கோடியை விட்டே ஓடி போயிருங்க. இன்னொரு தடவை நான் வரும்போது நீங்கள் இருந்த சுவடு கூட இங்கே இருக்கக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறாப்புல. அப்படி இது எல்லாத்தையும் அதை ஜனனி, ரேணுகா, நந்தினி 3 பேரும் ஒட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க ஃபோனில். அந்த சாமி சொல்கிறாப்புல, இவர் கட்டத்தில் இதே மாதிரி அவங்களும் மிரட்டிட்டு போனாப்புல ஆதி குணசேகரன். ஆனால் இவங்க திரும்பி போகிற மாதிரி இல்லை. அப்புறம் மறுநாள் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மறுபடியும் ஆதி குணசேகரன் மறுபடியும் அந்த தேவகியை வந்து மிரட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தாப்புலன்னு சொல்லிட்டு மறுபடியும் வராப்புல. அப்படியே வரும்போது கரெக்டாக அந்த எபிசோடு இதோடய முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்து என்ன நடக்குது, மிரட்டி என்ன பண்ணாப்புல, எது பண்ணாப்புல அப்படின்றது, கொலை எதுவும் பண்ணிட்டாப்புல அப்படின்றத அடுத்த எபிசோடில் கிளியராக பார்க்கலாம். Thank you, thank you so much.